ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்களும் இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். நிச்சயம் தேவன் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய அவர் போதுமானவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எஸ்தரின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அவர் அவருடைய மனதின்படியே செய்யலாம் என்று ராஜா தன் அரண்மனையின் பெரிய மனுஷருக்கெல்லாம் கட்டளை இட்டிருந்தபடியினால். அதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு பெரிய விருந்தை இந்த அகாஸ்வேரு ராஜா ஆயத்தம் பண்ணுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ராஜாவினுடைய விருந்திற்கு எல்லாரும் வருகிறார்கள். பெரியோர் முதல் சிறியோர் முதல் எல்லாரும் அந்த விருந்துக்கு வருகிறார்கள். எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் ராஜ உபசரணை அங்கு கொடுக்கப்படுகிறது. ராஜாவினுடைய சமூகத்தில், ராஜாவினுடைய அரமனையில் ராஜாவுக்கு என்ன உண்டோ அதை சிறியோர் முதல் பெரியோர் மட்டும் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஸ்தோத்திரம் ராஜா அதை கொடுக்கும்படிக்கு ராஜாவுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த எட்டாவது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர் அவருடைய மனதின்படியே செய்யலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு ராஜா தன்னுடைய ராஜ அரண்மனைக்கு வருகிற ஜனங்களுடைய மனதின்படியே செய்யும்படிக்கு ஒரு ராஜா கட்டளையிடுவார் என்றால், நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய பரலோக தேவன் நம்முடைய மன விருப்பத்தின்படியே நமக்கு செய்து ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் அவருடைய மன விருப்பம், உங்க விருப்பம் என்ன, உங்க ஆசை என்ன, உங்க தேவை என்ன, உங்க வாஞ்சை என்ன, அதை நிறைவேற்ற இயேசு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உலக பிரகாரமான ராஜா அதை தன்னுடைய மக்களுக்கு செய்ய முடியுமானால், இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த அகிலத்தையும் உருவாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்கள் மனதில் இருக்கிற மன விருப்பத்தின்படியே உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அந்த ராஜா செய்தது என்ன? வேதம் சொல்லுகிறது ஏழாவது வசனத்துல, முதல் தரமான திராட்சை ரசத்தை அமேன் பரிபூர்ணமா என்ன செஞ்சாரா, கொடுத்தாரா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முதல் தரமான திராட்சை ரசம் உங்க வாழ்க்கையில கர்த்தர் அதை செய்யும் பொழுது முதல் தரமானதை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதுக்கு பல அர்த்தங்கள் உண்டு. ஆனால் இதை விசுவாசிக்க பொழுது உங்க வாழ்க்கையில் இது நடக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒரு வாகனமானாலும், ஒரு திருமணமானாலும், ஒரு வீடானாலும், ஒரு வேலையானாலும், அமேன், ஒரு தொழிலானாலும், கையின் பிரயாசமானாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
முதல் தரமானது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆமென். ஒரு ஸ்பெஷலானது. ஆமென். உங்களுக்கென்று கர்த்தர் செய்வார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வார். உங்க குடும்பத்துக்குன்னு செய்வார். உங்க பிள்ளைகளுக்குன்னு கர்த்தர் செய்வார். ஏனென்றால் நீங்களும் நானும் நம்பி இருக்கிற நம்முடைய பரலோக ராஜா நம்முடைய மன விருப்பத்தின்படியே நமக்கு செய்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த வார்த்தையின்படியே நீங்கள் நம்புங்கள், விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் முதல் தரமான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை பிரயோஜனமாய் இருக்கட்டும். ஆசீர்வதியும். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்தி தைரியப்படுத்தி நிலைநிறுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். மன விருப்பத்தின்படியே ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்தும். இயேசுவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.